சட்டமன்றத்தில் கடும் அமளி. கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட மரணம் நிகழ்ந்ததை சட்டமன்றத்தில் தோல் உரித்து காட்டிய எடப்பாடி பழனிசாமியை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வெளியேற்றியது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் காவல் அதிகாரிகளை வைத்து எடப்பாடி பழனிசாமியின் கைகளை முறுக்கியது தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாறும் என்று உயர்த்தி பேசிய எடப்பாடி பழனிசாமி என்னதான் நடந்தது சட்டப்பேரவையில்? கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி உட்பட பதினான்கு நபர்களை தற்பொழுது காவல்துறையினர் கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளும் ஏற்கனவே அடிக்கிறாங்க என்று தற்பொழுது சட்டப்பேரவையில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூறும் விதமாக மாறியிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் எதிர்க்கட்சி என்று கூட பார்க்காமல் ஆளும் கட்சியின் உத்தரவைப்படி தற்பொழுது எங்கள் மீது கை வைத்ததற்கு நிச்சயமாக அவர்கள் பதில் கூற வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். அதாவது தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. இரண்டாவது நாளாக இன்று காலை பத்து மணிக்கு சட்டசபை கூட்டம் தொடங்கியது. அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பது பேர் பலியான நிலையில் ஏராளமானவர்கள் சிகிச்சையும் பெற்று வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கரும் சட்டை அணிந்து வந்தார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரம் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினார். கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகுதான் அனுமதிக்கப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. சில எம்எல்ஏக்கள் சபாநாயகர் இருக்கை முன்பு போஸ்டர்களை கையில் ஏந்தி அமளி செய்தனர். இதனால் சபை நடத்த முடியவில்லை என்றும் இதையடுத்து அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பா அவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்தார். காவலர்கள் அமளி செய்த அதிமுகவின் எம்எல்ஏக்களை குண்டுக்கட்டாக வெளியேற்றினர். அப்பொழுது இருக்கையில் இருந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்களை கடும் எதிர்ப்புகளும் தெரிவித்தனர். இதனால் சட்டசபையில் குழப்பம் ஏற்பட்டது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை காவல் அதிகாரிகள் தாக்கியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மேலும் போலீஸ் அதிகாரிகளை நோக்கி ஏ ஏ என கூறி ஆள்காட்டி விரலை உயர்த்திய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் எங்களை அடிக்கிறீங்க, ஆட்சி மாறும் என கொந்தளித்துள்ளார். அதேபோல் அதிமுக எம்எல்ஏ கடம்பூர் ராஜுவும் போலீசாருக்கும் எச்சரிக்கையும் செய்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் வைரலாகத்தான் பரவி வருகிறது.